அன்பு தம்பி வடிவேல் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கிற என்னுடைய அன்பிற்கும் வணக்கத்திற்கும் வழிகாட்டுதலுக்கும் உரிய என்னுடைய உடன்பிறவா சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் காந்தி அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இந்த 100 நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தது மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த போதுதான். அப்ப வெறும் 100 ரூபாய் தான் கொடுத்தாங்க. நான் அப்ப மத்திய அமைச்சராக இருந்தேன். 100 ரூபாய் கொடுக்குறாங்க, இது பத்தாது, அதை 200 ரூபாய் ஆக்கி கொடுங்க, போய் பிரதமர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னவர் காந்தி. 100 நாள் வேலை செஞ்சு அந்த கூலி கேட்கறோம், அதை கொடுக்க மாட்டோம். வேற ஒண்ணும் இல்ல, புதுசா நம்ம கேட்கல. இந்த 100 நாள் வேலை எத்தனை பேரு, கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய் வர வேண்டியது இருக்குது. செஞ்சதுக்கு கஷ்டப்பட்டது, கிராமத்துல போய் ஏழை வெயில்ல போய் காஞ்சி கருவாடாகி உழைச்ச காசை கேட்டா கொடுக்க மாட்டான். நம்மை போன்ற ஏழை எளிய மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற தங்க தலைவருடைய தளபதியினுடைய ஆட்சியில் இது நடந்தே தீரும்.